ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரியாவில் நடைபெற்ற 7வது சர்வதேச கோஜி ரியூ கராத்தே போட்டிகளில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 7வது சர்வதேச கோஜி ரியூ கராத்தே போட்டிகள் ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரியா நாட்டில் கடந்த 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. சர்வதேச அளவில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள 26 நாடுகளைச் சேர்ந்த 1200 வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் இந்தியா சார்பில் 20 பேர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த போட்டிகளில் தமிழ்நாடு கோஜி ரியூ அமைப்பின் தலைவர் சென்சாய் பார்த்திபன் மற்றும் செயலாளர் பிரமோஸ் ஆகியோர் தலைமையில் கோவையை சேர்ந்த 6 வீரர்கள் பல்வேறு பிரிவுகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். மேலும் சர்வதேச தரப்பட்டியலில் குமித்தே பிரிவில் 5வது இடத்தை பிடித்தனர். கோவையை சேர்ந்த கைலாஸ் என்ற மாணவர் 16 வயதிற்கு மேற்பட்டோர் பிரிவில் டீம் கட்டாவில் வெண்கலப் பதக்கமும், சீனியர் குமித்தே பிரிவில் தர்னீஸ் 84 கிலோ எடை பிரிவில் வெண்கலப் பதக்கமும், 20 வயதிற்குட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் வெண்கலப் பதக்கம், பெண்கள் பிரிவில் டீம் கத்தா பிரிவில் மகா கௌரி வெண்கலப் பதக்கம், சீனியர் குமித்தே பிரிவில் 84 கிலோ எடை பிரிவில் வெண்கலப் பதக்கம், ஆகாஷ் 21 வயதிற்குட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் தரவரிசை பட்டியலில் 5வது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய வீரர்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி இன்று கோவை விமான நிலையத்தில் நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சர்வதேச அளவில் சாதனைகள் படைத்து நாடு திரும்பிய இந்திய அணியின் தமிழக வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் விமான நிலையத்தில் திரண்டு வந்திருந்த பெற்றோர்கள், கராத்தே ஆசிரியர்கள், பொதுமக்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு மலர் தூவி வரவேற்பு அளித்தனர். அனைவரும் பொன்னாடைகள் போர்த்தியும் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்பு வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸோ இந்தியா சார்பில் ஸோ வேர்ல்டு கோஜி ஃபெடரேஷனுடைய வேர்ல்டு மேட்ச், ஸோ ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து மொத்தம் 20 பேர் கலந்துக்கிட்டோம். அதில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 8, 6, மொத்தம் 8 பேர். அதில் பார்த்தீங்கன்னா 6 பிளேயர்ஸ், 2 ரெஃப்ரீஸ்க்காக நாங்கள் 2 பேரும் ஸோ சென்சாய் பார்த்திபன் சென்சாயும் my promotion நானும் ரெஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண 6 பேருமே வந்து நல்ல ஒரு இப்போ அங்கே ஒரு டஃப்பாக தான் இருந்துச்சு. யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே அவங்க யூரோப்பியன் டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நல்லா நம்மளை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ அது இந்தியாவுடைய பெருமை சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு ப்ரொமோஷன் எனக்கும் ஸோ பார்த்திபன் சென்சாய் அவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரெஃப்ரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம், இந்த தியரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் முடிச்சுட்டு ரெண்டு பேருமே இந்த ரெஃப்ரியை செலெக்ஷன் ஆகிருக்கோம். ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர் தான் டோட்டலாக ரெஃப்ரி இதுக்கே வந்து செலெக்ஷன் போயிருந்தோம். ஏன்னா அவ்வளோ 3 பேர்த்தையும் எலிஜிபிள் இருந்துச்சு. அந்த 3 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேர்த்துக்கும் இப்போ செலெக்ஷன் வாங்கியிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கோஜி ஃபெடரேஷன் சார்பாகவும், so world Goju federation plus union Goju federation சார்பாக அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.